விழா கமிட்டி உள்ள கூட்டத்தை கிளியர் பண்ணுங்க. அடுத்த சுற்று ஆரம்பிங்க. கூட்டத்தை கிளியர் பண்ணா ஆரம்பிக்கலாம்.
உண்மையிலே சிறந்த வளர்ப்பு. அப்ப விரைவாக மீண்டும் அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு
அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
டீம் கேப்டன் தெரியாது.
அப்படியே கவனமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க, அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுடைய கவனமா விளையாடுங்க. அப்ப நம்ம அப்ப வீரர்கள் கவனத்திற்கு சேஃப்டியா விளையாடுங்க. ஓகே, நீங்கள் ஆனா என்ன முதல் மாடு ஆரம்பிக்கிறது இந்த விசில் அடிக்கிறது. நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆவணி உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவல்காரர்கள் வீரர்கள் சார்பாகவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் தற்சமயம் துவக்க சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வே. புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் Jallikattu பேரவையுடைய தலைவர் நன்னியம்பலம் ராஜா அவர்களது அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி முடித்தே தீர என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்காரர் சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் Jallikattu பேரவையுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? இன்றைய தினம் இந்த வடமஞ்சி விரட்டு நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அடைக்கலமணி அவர்களுக்கு கல்லம்பட்டி விழா குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராம சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன்பட்டி அப்பு குரூப் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, அள்ளி மலரெடுத்து அருவாடு நாடு எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பேர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்லம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஸ்ரீ கல்லம்பட்டி முத்துமாரியம்மன் அருளோடு ஆடுதுவாறு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா, இல்லை திறமை கொண்ட ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை கல்லம்பட்டி வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் வாயை உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஜோரா சிரிச்சு கை தட்டுங்க பார்ப்போம். எல்லாம் அமைதியா இருக்கீங்க. மஞ்சு விரட்டு மாதிரி தெரியலையே, டிவியில சீரியல் பார்க்கிற மாதிரி இருக்கீங்க. எங்க ஜோரா சிரிச்சு கை தட்டுங்க பார்ப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வேப்பூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னி அம்பலம் Jallikattu பேரவை தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்காரன் சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று பதித்த திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னி அம்பலம் Jallikattu பேரவைத் தலைவர் திருச்சி ராஜா அவர்கள் அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை எப்படி முடித்து திரும்ப என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா போட்டினா இல்லையா போட்டி ஏகமாக கை தட்டுங்க சீனியர்கள் வீரர்களின் காலையில் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க பெண்கள் குலவை பார்ப்போம். பெண்கள்லாம் குலவை எடுங்க, ஆண்கள்லாம் விசில் அடிங்க, பார்க்கறதுலாம் கை தட்டுங்க. இந்த வடமஞ்சு விரட்டு வெளியே விரட்டு வாடி மாதிரி கிடையாது. பார்வையாளர் ரசிக்கிற விதமா உட்கார்ந்து எல்லாரும் பார்க்கிற விதமா வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நம்ம பகுதியில் இப்பதான் புதுசா நடக்குது. அதனால பார்வையாளர்கள் அதை உற்சாகப்படுத்தாத மாடு தெய்வம் ஆடுவாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி ஏங்க மாத்திரம் சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு ஒருங்கிணைப்பாளர்கள் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர், வளர்ந்து வரும் தொழில் அதிபர் கள்ளம் ஆடவர் கோவிந்தன் சார்பாக 1 2 5 1 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பாக வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி தொழிலதிபர் முத்தையா பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுள்ளன. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே மிகப்பெரும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற குமார் பிரதர்ஸ் அந்த கோபால் அவர்களையும் வடமாடு புகழ் பிடாரம்பட்டி நம்பினாட்சி அம்மன் வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராம சேர்வை நினைவாக குமார் அவர்களது காந்தி காலை. அந்த சீட்டி எறிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி முத்தையா உரிமையாளர் சார்பாக 1 2 1001. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலய நாடு வேட்டை நண்பர்கள் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பிரவீன்ட்ட போட்டிருக்கியா? நானும் போட போறேன் இப்ப மாத்த முடியுதான்னு பாரு, அப்படியே வச்சு மாத்த முடியுமான்னு பாரு. லைவ்ல இருக்கா அப்ப?
10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிமிடன
ஆமாண்ணே. போட்டிருக்கியா? அப்படியே பிரவீனை மாத்த முடியுதான்னு பாரு. ஆப்ஷன் கார்டு தானே பாரு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேப்பூர் ஆண்டிச்சாமி அம்மன் துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னி அம்பலம்.
மாறிக்கா ஆப்ஷன் மாறுமான்னு பாரு. லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலவில் உயர் சாமிநாதன் சார்பாக 1 2 1001. ஆலவில் நாடு வேட்டை கருப்பு நண்பர்கள் சார்பாக 1001. ஆலவில் தொழிலதிபர் கோவிந்தன் சார்பாக 1001. நகரப்பட்டி தொழிலதிபர் முத்தையாமன் உரிமையாளர் அண்ணன் சார்பாக 1 2 1001.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
ஆப்ஷன் இருக்கா? மாறுதா?
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இல்லையா போட்டி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு. அப்படி ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த இதோடு இரண்டாவது நிகழ்ச்சியிலே களமாடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் வஞ்சிநகரம் ராமசேகர் நினைவாக குமார் அவர்கள் தாங்கி காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறார். அதற்காக பாடு மார்க்கண்ட நாடு வாசியம்மா துணையோடு அம்மன்பட்டி அப்புக்குடி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்ப வெள்ளச்சக்காரரு உட்கார்ந்த சப்ஜெக்ட் பிளேயர் டீம் உரிமை இப்பதான் ஓரமா உட்கார்றப்ப அவரை பார்த்து சொல்லுங்க.
சப்ஸ்டிடியூட் யாரு உட்கார்ந்து எந்திரிக்கணும். சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்து எந்திரிக்க உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? என் ஆளு நீ எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா என் தும்முல மட்டும் தொட்டு பார்க்க சொல்லி அசுரன் வேலை. சூப்பர் சூப்பர். கையை ஜோரா தட்டி கை தட்டு பாப்பா. கை தட்டு சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. என்ன காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலயன் சாமிநாதன் சார்பாக 1001, ஆலய நாடு வேட்டை கருப்பர் நண்பர்கள் சார்பாக 1001, ஆலய கோவிந்தன் சார்பாக 1 இரண்டல்ல 502. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Muthiah bakers Sri Meenakshi stores M Natarajan சார்பாக 1 2 1002. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாலக்குறிச்சி Jallikattu நாயகன் ஜி.கே. காரிமுத்து சார்பாக 1 2 701 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயலுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் Jallikattu பேரவையுடைய தலைவர் திருச்சி திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் Jallikattu பேரவையுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களுக்கு பெருமை. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் ராஜா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆலவயல் நாடு வேட்டைக்காரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியா இல்லையா போட்டி என்ன மாத்துறோம்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப எந்திரிச்சு விடுங்க, எந்திரிச்சு விடுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அந்த கமிட்டி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியா இல்லையா போட்டி? காளையும் நல்ல மாடு, நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாத்துறோம்? போட்டியா இல்லையா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அருள்மிகு வீரர்களே, கடைசி 2 நிமிடம், கடந்த நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நம்ம ஒன்றிய செயலாளர் மாலமலையப்பன் மாதிரி சூப்பரா விளையாடுப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியா இல்லையா? போட்டி எங்க பாத்துக்கிறோம்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துக்கிறோம்? கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். தம்பி, முன்னாடி உட்காரக்கூடாது தம்பி. கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னி அம்பலம் Jallikattu பேரவையுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்த சுற்று இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர் எப்படி மடக்கி தீர்வது ஒரே நோக்கத்தோடு பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப் வீரர்கள் விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே, தயவு செய்து விழா கமிட்டி உள்ள இருக்க கூட்டத்தை கிளியர் பண்ணுங்க. அடுத்த சுற்று ஆரம்பிக்க கூட்டத்தை கிளியர் பண்ணா ஆரம்பிக்கலாம்.
உண்மையிலே சிறந்த வளர்ப்பு. அப்போ விரைந்து வாங்க இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு அப்போ விரைந்து வாங்க இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கி காலை அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வு என்ற ஒரே நோக்கத்தோடு பாடு அம்மன் பட்டி அப்பு குரூப்ஸ் கொஞ்சம் விரைந்து வாங்க.
நடந்த சுற்றில் வெற்றி வாய்ப்பினை நழுவ விட்ட புதுக்கோட்டை மாவட்டம்
அழகப்பன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே, ரெண்டாம் மாடு வந்ததுல ஆட ஆரம்பிக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுமா பார்ப்போம்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் நகரப்பட்டி ரெண்டு பாய்ஸ்
ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோதான்.
TN 47 நண்பர்கள் வருக வருக நண்பர்கள் அழைக்கப்படுகிறார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியை வெற்றி பெற்ற வே. புதூர் ஆண்டிசாமி துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் Jallikattu தலைவர் திருச்சி ராஜா அவர்கள் காலைக்கு ஆற்றல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் அடைக்கலம் அவர்களும் நகர செயலாளர் அண்ணன் அழகப்பன் அவர்களும் வெற்றி பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணை தயவு செய்து மாட்டோட மாட்டுக்கார 5 பேர் வாங்க, டீமுக்கு 15 பேர் மட்டும் வாங்க, விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டோட உரிமையாளர் 5 பேர், டீமுக்கு 10 பேர் தான். இந்த மாதிரி இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு வேண்டிய வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் அம்மா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்.